ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயம் சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். இந்த குரோதி ஆண்டோட ஆவணி 1ஆம் தேதி வரக்கூடிய அற்புதமான பிரதோஷம் சனி மகா பிரதோஷம். ஆவணி முதல் தேதி அன்றே வரக்கூடியது. பிதர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பிரதோஷத்தை வந்து கொண்டாடுவதாக வாத்தியார் சொல்வார். ஏன்னா ஒரு பிரதோஷமானது ஒரு தர்ப்பண நாட்கள்ன்ட்டு சொல்லக்கூடிய ஷண்ணாவதி நாட்களில் ஒரு நாளில் வந்துடுத்துன்னா பிதர்கள் பொதுவாகவே பிரதோஷம்னாலே பிதர்களும் அட்டன் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நியதி ஒன்று உண்டு. சனி மகா பிரதோஷம்னா எல்லா வகையான பிதர்களுமே வந்து சிவாலயங்களில் கூடி அவங்களும் அந்த பிரதோஷத்தை வந்து அட்டன் பண்ணுறதாகவும் ஒரு ஐதீகத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, அப்போது நாளைய அதாவது இந்த பிரதோஷம் ஆவணி மாதத்து 1ஆம் தேதி வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்தோட விசேஷங்கள், விஷயங்கள் அண்டு என்ன கால அம்சங்கள் கூடுதலாக அதை நாம் குருவர்களால் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா அந்த சனி மகா பிரதோஷத்தில் பூராடம் உத்திராடம் அப்படின்ட்டு வந்து 2 நட்சத்திரம் செய்கிறோம். அதாவது வந்து பகல் ஒரு 11:45 12 மணி வரைக்கும் சம்திங் பூராடம் இருக்கும். அதுக்கப்புறம் உத்திராடம் இருக்கும். உத்திராடம் வந்து பிரதோஷ வேலையில் உத்திராடம் தான் இருக்கும், உத்திராடம் திருநட்சத்திரம் இருக்கும். பட் ஆனால் இந்த பூராடம் உத்திராடம் சேரக்கூடிய அந்த நாட்களில் வந்து வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்துட்டாச்சுன்னா நிறைய யோகாசனங்கள் பயிற்சி பண்ணுறது ரொம்ப உத்தமம். அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா இந்த கை கால்கள் அசைந்த நிலையில் மீன்ஸ் எப்படி சொல்கிறோன்னா இப்போ நடராஜர் அண்டு காளி அந்த மாதிரியான தெய்வங்களெல்லாம் வந்து வழிபாடு பண்ணுறது, தரிசனம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். அதில் குறிப்பாக இந்த பூராடம் உத்திராடம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த வேலையில் இந்த மாதிரி நடராஜரோட தரிசனம் ரொம்ப மகா உத்தமம் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இந்த கவலையால் ஆடும் மனத்துக்கு வந்து கொஞ்சம் அந்த கவலை எல்லாம் குறைவதற்கும் அந்த மனசுக்கு கொஞ்சம் இதம் கிடைப்பதற்கும் ஒரு பெரிய வாய்ப்பு இந்த மாதிரி காலங்களில் உண்டு. அதாவது பூராடம் உத்திராடம் சேரும் அந்த காலத்தில் அந்த நாட்களில் காலையிலையும் சரி மாலையிலையும் சரி ரெண்டு வேளையிலையும் நம்ம நடராஜாவை தரிசனம் பண்ணலாம். பட் ஆனால் சனி மகா பிரதோஷமாக இருக்கும் வேலையிலால் நாம் என்ன பண்ணலான்னா அந்த மாலையில் பிரதோஷ வேலையில் கண்டிப்பாக நடராஜாவை வந்து தரிசனம் பண்ணணும். கோயிலில் போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லா கோயில்லையும் நடராஜா இருப்பார். நடராஜரை வந்து தரிசனம் பண்ணுவதால் இந்த கவலையால் ஆடும் மனம் வந்து அந்த கவலை வந்து குறையும். ஏன்னா கவலை இல்லாத மனுஷன் இன்னைக்கு யார்? ஸோ அதனால் இது ஒரு அற்புதமான காலம். என்ன இப்படி உத்திராடத்துக்கும் கவலைக்கு என்னையா ஒரு சம்பந்தம், நடராஜ தரிசனம் அப்படிலாம் கூட யோசிக்கலாம். வாத்தியார் சொன்ன விஷயம். பட் ஆனால் இந்த திரு ஒற்றியூரில் வந்து 27 நட்சத்திரங்கள் லிங்கங்கள் உண்டு. அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த உத்திராடம் திரு நட்சத்திரத்துக்கு நேர் எதிராக தான் நடராஜர் இருப்பார்.
அப்படியே நேர் எதிராக அந்த சன்னதி பார்த்தாச்சுன்னா நட்சத்திரலிங்கம் எங்கேயோ இருக்கும் கொஞ்சம் தொலைவில். பட் ஆனால் அங்கேருந்து அந்த உத்திராட நட்சத்திரத்தாண்ட இருந்தே நீங்கள் நேராக அப்படி பார்த்தா நடராஜா தரிசனம் பண்ணுவார், நடராஜர் தரிசனம் தருவார். ஸோ இதில் என்ன விஷயம் அப்படி பார்த்துட்டு, இந்த உத்திராடம் வந்து எப்பொழுதுமே நடராஜரை வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி ஒரு நிலையாகவே இருக்கும். அது இயற்கையாகவே அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த எந்த காலத்தில் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி ஒரு அமைப்பை வச்சு கட்டினாங்களோ பெரியவங்க. அதனால் வாத்தியார் அதை அற்புதமாக சொல்கிறார். இந்த மாதிரி வந்து பூராடம் உத்திராடம் இணையும் வேளையில் அந்த நாட்களில் காலையில் மாலையில் நடராஜ தரிசனம் விசேஷம். அதில் நான் இந்த உத்திராடத்தோட விஷயமே நீங்கள் பாருங்களேன், அந்த துதியே பாருங்களேன். சோக விநாசினி ரத்னலங்கார உத்திராடம் தேவி சகாய் கிருபை. சோக விநாசினி, சோகங்களை களையக்கூடிய ஒரு விசேஷம் உண்டுன்னா அது இந்த உத்திராடம் திருநட்சத்திரத்துக்கு உண்டு இல்லையா? ஸோ அப்போ பார்த்துங்கோ, அப்போவே வாத்தியார் சொன்ன விஷயத்துக்கு ஏற்ற மாதிரியே அந்த கோயிலோட அமைப்பும் இருக்குது. Not only இங்கே திருவொற்றியூரில் தான் போய் நடராஜா தரிசனம் பண்ணணுன்ட்டு இல்லை, எங்கே தரிசனம் பண்ணாலும் நடராஜாவை தரிசனம் பண்ணால் இந்த சோகத்தால் ஆடக்கூடிய அந்த மனமானது கொஞ்சம் அமைதி பெற்று கொஞ்சம் சந்தோஷம் அடையும் அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு. அது ஏன்பா ஸோ ஒன்லி பூராட உத்திராடத்துக்கே சொல்லாமேன்னா, சனி மகா பிரதோஷ வேலையில் பொதுவாகவே நித்திய பிரதோஷ வேலையிலேயே வந்து நம்ம இந்த மாதிரி நடராஜாவை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சம்பு நடனாஷ்டகம் அப்படின்ற ஒரு விசேஷமான அஷ்டகம் ஒன்று, அதாவது ஒரு துதி ஒன்று உண்டு, பதஞ்சலி மகரிஷியோட துதி. அதை சொல்கிறது இன்னும் கூடுதலான சிறப்பாக வந்து அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் இங்கே குருவர்களால் உங்களுக்கு சொல்கிறோம். அதில் இன்னொரு ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் எடுத்துக்கணும். அது என்னென்னா, ஆயுஷ்மான் யோகம் இருக்கும் ஈவினிங் அந்த பிரதோஷ வேலையில். ஸோ ஓகேவா, இந்த ஆயுஷ்மான் யோகத்தோட ஒரு பெரிய விசேஷம் என்ன தெரியுமா? இந்த ஆயுஷ்மான் யோகம், அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சோபன யோகம், ஆயுஷ்மான் யோகம், சௌபாக்கிய யோகம், சோபன யோகம், இப்படி மூன்று யோகம் இருக்கும் அடுத்தடுத்து. ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம். இந்த மூன்று யோகங்கள்லையும் குறிப்பாக ஒரு நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு கோயில் எதேனும் பண்ணுறோம், இல்லை வீட்டில் பண்ணுறோம், ஏதாவது பண்ணுறோம், ஒரு பூஜை நற்காரியம் பண்ணுறோம் வச்சுங்களேன், அதை அந்த குறிப்பிட்ட நேரத்தில், உதாரணத்துக்கு சனி மகா பிரதோஷத்தில் 4:30 6ல் நீங்கள் அந்த மாதிரி இருந்து நடராஜாவை தரிசனம் பண்ணுறீங்கன்னா, அதே மாதிரி சனிக்கிழமை தவிர்த்து ஞாயிற்றுக்கிழமையும் அண்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்து திங்கக்கிழமையும், இப்படி 3 நாள் தொடர்ந்து, அதாவது வந்து ஆயுஷ்மான் யோகத்திலையும் சௌபாக்கிய யோகத்திலையும் சோபன யோகத்திலையும் அந்த 3 யோகமும் மாலையிலேயே தான் நல்லா நிரவி இருக்கும். ஸோ அந்த மாதிரி யார் ஒருத்தர் தொடர்ந்து அந்த பிரதோஷ வேலையில் சனி ஞாயிறு திங்கள் இந்த 3 நாளுமே இந்த மாதிரி நடராஜா தரிசனம் பண்ணுறதும் பலவிதமான அனுகிரகங்கள் பெற்றுத்தரும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது பொதுவாகவே ஆயுஷ்மான் சௌபாக்கிய சோபன யோகத்துக்கு தொடர்ச்சியாக 3 நாளும் இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க தொடர்ந்து ஒரு நல்ல காரியம் ஒரு பூஜையை தொடர்ந்து பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அசீரியா அப்படி வாத்தியார் சொல்கிறார். அதாவது தேவ வாக்காவே வந்து ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த மூன்றுமே பாருங்க, ஆயுஷ்மான் பக, ஆயுஷ்மான் பவா அண்ட் சௌபாக்கியவதி, சோபன மால்ய அப்படின்ட்டு ஒரு மூன்றுமே வந்து ஆசீர்வாத யோகங்கள் அது.
ஸோ இந்த ஆசீர்வாத யோகங்கள் மூணும் கிடச்சதுன்னா அதிகண்டம், அதுக்கு அடுத்து ஒரு யோகம் வரும். அந்த மாதிரி நம்ம கண்டங்கள்லேருந்து மீளலாம். ஸோ இப்படி ஒரு விஷயமும் ஒன்று உண்டு. அதனால் என்ன பண்ணலான்னா, நாளைய இந்த மாதிரி ஆவணி 1ஆம் தேதி வரக்கூடிய அந்த சனி மகா பிரதோஷம் காலத்திலிருந்து அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமையும் 4:30 6 அதே மாதிரி நடராஜ தரிசனம், அதுக்கப்புறம் திங்கக்கிழமையும் 4:30 6 நடராஜ தரிசனம். இல்லை நீங்கள் ஏதேனும் பிரதோஷ சிவாலய வழிபாடு மாதிரி சிவ பூஜைகள் அதை தொடர்ந்து அந்த 3 நாள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பிரதோஷ வேலையில் பண்ணுறதுனால பன்மடங்கு பலன்கள் நிச்சயமாக உண்டு. அதுக்குரிய இன்னொரு ஒரு இங்கே கிரகங்களோட வலிமையும் பார்த்துக்கலாம். சனி மகா பிரதோஷத்தில் அந்த சனிக்கிழமைக்கான அதிபதி சுவாமி சனீஸ்வர பகவான் ஆட்சி வீட்டில் இருக்கார் கும்பத்தில். தென் ஞாயிற்றுக்கிழமை பார்த்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கான அதிபதி சூரிய பகவானும் சிம்ம வீட்டில் ஆட்சியில் இருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் வலிமையாயிட்டாங்க. அப்போ திங்கக்கிழமை என்ன பண்ணுவேன் அப்படி யோசிக்கிறீங்க? திங்கக்கிழமை பௌர்ணமி, சந்திர பகவான் பரிபூர்ண தன்னோட கிரகணங்களோட இருக்கிறாரு. ஸோ எவ்வளோ கால அம்சங்கள் குருவர்களால் கால பைரவ லோகத்திலிருந்து நமக்காக கிடைக்குது. இதை குருவர்களால் உங்களுக்கு குறிப்பெடுத்து கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த மாதிரி காலங்களெல்லாம் நிச்சயமாக நம்ம மட்டும் பயன்பெறாமல் எல்லாருக்கும் சொல்லி அவங்களும் சந்தோஷமாக அந்த சோகத்தால் இருக்கக்கூடிய மனம் கொஞ்சம் அமைதியை பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கம்தான். ஓம்.